அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் படித்தது பிடித்தது பகுதியில் பார்க்க போகிற வீடியோ வந்து ஜல்லிக்கட்டு, இந்த ஏறு தழுவுதல் இருக்குத்தானே, இது ஒன்றும் பெரிய குற்றம் இல்லை, இது எங்களோட உரிமை அல்லது எங்களோட பண்பாடு தான்ன்றதை சொல்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ சொல்கிறேன். இந்த வீடியோ கடைசி மட்டும் பாருங்க. இந்த வீடியோ இந்த கடைசியில உங்களுக்கு விளங்கும் இந்த ஏறு தழுவுதல் அல்லது ஜல்லிக்கட்டு என்றும் அவ்வளோ பெரிய நாங்கள் மிருகங்களை வேதனைப்படுத்துகிற விஷயம் இல்லை என்றது உங்களுக்கு விளங்கும். இதை எதுலேருந்து சொல்ல போகிறோம்னு சொல்லி சொன்னால், Nowa Harary எழுதின sapience என்ற புத்தகத்துல என்ன இந்த விஷயம் சொல்கிறேன். மனித குல வரலாற்றில் வந்து நாங்கள் மிருகங்களை எவ்வளவு வேதனைப்படுத்தி இருக்கலாம் அல்லது கஷ்டப்படுத்தி இருக்கிறோம்ன்றதை தான் இதில் நான் சொல்ல வரேன். ஆரம்ப காலத்தில் எங்களோட ஒரு மனிதன் சொத்து மதிப்பு அல்லது அவன் பெருமை எதில் இருந்திருக்குன்னு சொல்லி சொன்னால், ஒரு குறிப்பிட்ட பகுதியில் பண்டிகளின் நம் நம்பர்லாம் இருந்தது. எவ்வளவு பண்டி ஒரு பண்ணையாளர் வச்சிருக்கிறாருன்றதை வச்சு கூட அவை இந்த பொருளாதாரத்தை அவையில் மதிப்பிட்டுக்கிறோம். அப்போ அந்த பண்டிகளை தங்களோட கொண்டோலுக்குள்ள அல்லது தங்களோட பண்ணைக்குள்ளேயே மேயணும் அல்லது அந்த கொண்டோல் தங்களோட காலடிக்குள்ள இருக்கணுமென்றக்கா என்ன செய்துக்கிறோம்னு சொல்லி சொன்னால், பண்டிகள் இந்த மூக்குன்ற அந்த நுனியை வந்து அவையில் வெட்டி விட்டுக்கிறோம். அப்போ என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால், பண்டி உங்களுக்கு தெரியும், ஒரு மாமிசத்தையோ ஒரு இதையோ மோப்பம் பிடிச்சு முகர்ந்து தான் அதை கண்டுபிடிச்சு போய் சாப்பிடும். அப்போ நாங்கள் அப்படி வெட்டுறதன் மூலம் என்ன செய்யண்டா, பண்டி வந்து மூச்சை உள்ளுக்கு இழுக்கைக்குள்ள வந்து அந்த முன்னுக்கு வெட்டுப்பட்ட நுனியில வந்து நோ நோ ஏற்படும். அப்போ அந்த வலியால அது தன் தான் முகர்ந்தா அல்லது மணக்க வலிக்கிற தான் ட்ரை பண்ணேக்கில தனக்கு நோ என்று வந்துடும்ன்றதுலேருந்து அது மணக்காது, முகர்றதை விட்டு போட்டு இந்த முதலாளி அல்லது இந்த பண்ணையாளர்கள் போடுற சாப்பாட்டைத்தான் தான் சாப்பிடணும் என்ற ஒரு கட்டாயத்தின் பேர்ல அவை இந்த காலடிக்குள்ளேயே இருந்திருக்கு. அதை விட இன்னொன்று சொல்றேன், மாடுகள் இந்த வளர்ப்பில் வந்து நாங்கள் இப்போ உங்களுக்கு தெரியும், மாடு வந்து கண்டு போட்டப்படுறதுதான் பால் கறக்கும். நாங்கள் மாடுக்கு கண்டை கொண்டு விட்டு போட்டு உடனே இழுத்து எடுக்கிறோம். முந்தைய காலத்துல என்ன செஞ்சிருக்கிறோம்னு சொல்லி சொன்னால், மாட்டின் கழுத்தை சுற்றி ஒரு முள்ளு வளையத்தை மாலை மாதிரி போட்டுக்கிறோம். அப்போ மாடு உங்களுக்கு தெரியும், ஒரு பால் குடிக்கக்குள்ள உண்ணி ஒரு ட்ரை பண்ணித்தான் பாலை குடிக்க வலிக்கிடும். அப்போ மாடு வந்து அந்த முளையில வந்து அப்படி முட்டி குடிக்க வலி கிடைக்கல, அந்த முள்ளு வந்து அந்த கழுத்துல குத்தும். அப்போ அது கண்டு விளையம் கொண்டும் நான் பால் குடிச்சிருந்தா எனக்கு வலி ஏற்படும்ன்றதுக்காண்டி அந்த கண்டு வந்து பாலை குடிக்காம விட்டுரும். அந்த பண்ணையாளர்கள் மேலதிகமான பாலை வந்து கறந்து எடுத்துக்கணும். இதே மாதிரி மாடு வந்து கண்டு போட்ட உடனேயே அந்த கண்டை கொலை செய்து போட்டு அந்த கண்டின் தோலை பதப்படுத்தி அதை ஒரு கண்டு மாதிரியான ஒரு பொம்மை மாதிரி ஒரு உருவ செய்து போட்டு மாட்டின் சலத்தை எடுத்து ஜூரினை எடுத்து அந்த தோளின் மேலே தடை போட்டு அந்த தாய் மாட்டை நம்ப வச்சு இது தன்னை கண்டண்டு நம்ப வச்சு அந்த கண்ட பாக்கைகள் அந்த உணர்வின் மூலமே அதுக்கு பால் சுரக்க வலிக்கிட்டு பாலை கறந்து பண்ண தொழிலாளர்கள் பண்ண செஞ்ச விஷயங்களை நடந்து கொண்டு வந்திருக்கு. இப்போ அதி நவீன காலத்துல என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால், பெரிய பெரிய மாட்டு பண்ணைகளில் பாலுக்காண்டி மாட்டை வளர்ப்பினம். கண்டு போட்டோன்னே கண்டு வந்து ஹோட்டலுக்கு போயிடும், அறுத்து சாப்பிட்றதுக்கு போயிடும். அது பெண் மாடா இருந்ததுன்னு சொல்லி சொன்னால், பசுவா இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் அது வளர்ப்புக்கு போய் திருப்பி பால் கறக்க போகுது. இப்போ இந்த ஹிஸ்டரியை பார்க்கக்குள்ள நாங்கள் மிருகங்களை என்னென்ன வகையாயெல்லாம் நாங்கள் இந்த மனித மிருகங்கள் அவங்கள வதைச்சிருக்கிறோம் அல்லது துன்பப்படுத்திக்கிறோம்னு பார்க்கக்குள்ள ஜல்லிக்கட்டு தெரியும் உங்களுக்கு. ஜல்லிக்கட்டு ஒன்றும் அவ்வளோ பெரிய குற்றம் இல்லை. இதுல சொல்ல வர விஷயம் என்னென்றால், ஒரு உயிரினமா நாங்க எல்லா விலங்குகளையும் பார்க்கக்குள்ள அதுண்ட நாங்கள் அந்த உயிரினத்தின் அரைவாசி லைஃப்பை கூட நாங்கள் வாழ விடுறோம் இல்லை, எங்களுக்கு தெரியும், அதை பற்றி நாங்கள் யோசிக்கிறதே இல்லை. இப்போ ஒரு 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 காளமாடு எடுத்துக்கொண்டோம்னு சொல்லி சொன்னால் அந்த காளமாடு தன் லைஃபின் ஆயுள் காலத்துல அரைவாசி கூட நாங்கள் வாழ விட மாட்டோம். அதுக்கு வாழணுமென்ற ஆசை, ஒரு புல்வெளியில மேய்ஞ்சி திரியணும்னு சொல்லியோ, தன்னை சகபிராணிகளோட சேர்ந்து திரியணும்னு சொல்லியோ, சுதந்திரமா புல்லு சாப்பிடணும்னு சொல்லியோ, இனப்பெருக்க விருத்தியில அதுக்கு ஈடுபடணும்னு சொல்லியோ, அதுக்கும் ஒரு ஆசை இருக்கும், அதுக்கும் ஒரு பர்பஸ் இருக்கும்ன்றதை சொல்லி நாங்கள் மனிதர்களாகிய நாங்களும் ஒரு காலம் விளங்கி கொள்ளல என்றதுதான் உண்மை.